வானிலையில் சட்டென்று மாற்றங்கள் ஏற்பட போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழிவுகள் தீவிரமாகும், எந்தெந்த மாவட்டத்தில் மழை தீவிரம் குறையும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவலோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அ ஏற்கனவே கடந்த மூன்று முதல் நான்கு நாட்களாக தமிழ்நாட்டில் விட்டு விட்டு பரவலாக மழை பெய்து கொண்டே இருக்கு. அதில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அ நமக்கு வந்து மழை தீவிரம் சற்று குறைந்ததை பார்த்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நேற்றைய தினங்கள்ல பரவலாக நிறைய இடங்கள்ல மழை பொழிவு ஆரம்பித்தது. இன்றைக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நான் கொஞ்சம் பேர் தான் வந்து லைக் பண்றீங்க. எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எந்தெந்த தேதிகளில் மீண்டும் பருவமழை தீவிரமடையும் அப்படிங்கிற முழு தகவலோடு நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் குறைய போகுதுங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய இடங்கள் கிட்டத்தட்ட இருபது மாவட்டங்கள், இருபத்தஞ்சு மாவட்டங்கள் வரைக்கும் பெய்த மழை பொழிவு இப்போ வரும் நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைய போகுது. அப்போ ஒரு ஏழு முதல் எட்டு மாவட்டங்களில் கனமழையும், ஒரு பதினைந்து முதல் இருபது மாவட்டங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கப்படுது. அப்ப பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ மழையினுடைய தீவிரம் எதிலிருந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடந்த நாட்கள்ல பதினஞ்சு மாவட்டங்கள் வரைக்குமே மிக கனமழை அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல நிறைய இடங்கள்ல எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு பதிவாச்சு. ஒரு இரண்டு நாட்களுக்கு அந்த எச்சரிக்கைகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ வானிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுதான் இப்ப நம்ம உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்கள். ஏன்னா நம்ம சொன்ன தேதிகள் முடிஞ்சிருச்சு. ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தான் மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொல்லிய தேதிகள் முடிந்து விட்டது. வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரம் குறைந்து பகுதியாகவே மழை வந்து பதிவாகும். ஆனாலும் சில மாவட்டங்கள்ங்க, ஒரு சில பகுதிகள் ஒரு ஏழு எட்டு மாவட்டங்கள்ல கனமழை வரும்னு சொன்னோம்ல, அது எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் என்னென்னன்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் எந்த தேதிகளில் மற்ற மாவட்டங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணமாக நீலகிரி போன்ற மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில நிறைய பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். எந்தெந்த இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் முழுவதுமாக நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட அந்த மலை பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாகவும், மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். குற்றாலம் போன்ற அருவிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க.
ஏன்னா அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களுக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லா இடங்களுமே நமக்கு ம மழையினுடைய தீவிரம் அதிகமாகவே தான் இருக்கும். பொதுவா நமக்கு வடகிழக்கு பருவமழையில எப்படி நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்லாம் அதிக மழை கிடைக்குமோ, அதே மாதிரி தாங்க தென்மேற்கு பருவமழையில நமக்கு ஒரு மழைக்காலம் போல இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர். அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டு மாதங்களுமே தொடர்ந்து இந்த பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகளில் மழை பொழிவுகள் சற்றே வலுவாக இருக்கும். அநேக இடங்கள்ல கனமழையும் அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தொடர்ந்து நீடிக்க போகுது. நாற்பத்தி எட்டு மணி நேரம் அப்படின்னா இரண்டு நாட்கள். அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அநே அநேக பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமான மழை பெய்யும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும், இரவு நள்ளிரவு நேரங்களில் மிதமான மழையுமாக எதிர்பாருங்க. வட தமிழக கடலோர மாவட்டத்தில் பெரும்பாலும் மாலை நேரங்கள் வரைக்கும் ஓரளவுக்கு வானம் மேகமூட்டமாக இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக சில இடங்களில் மிதமான மழை மற்றும் லேசான மழையாக எதிர்பார்க்க முடியும். வரும் நாட்களிலும் அதே போலவே நமக்கு மழை பொழிவு தொடரப்போகுது. இப்போ நமக்கு மிக கனமழை வாய்ப்பு கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இனி வரும் நாட்கள் மிக கனமழை பெய்யாது. லேசான மழை மற்றும் மிதமான மழையாகவே விட்டு விட்டு பதிவாக போகுது. அதனால சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதும். அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்ததாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம். இங்கேயுமே நமக்கு வந்து மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கிறோம். ஏதேனும் சில இடங்களில் கனமழை பெய்யலாம். காட்பாடி, குடியாத்தம், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற இடங்களில் ஏதேனும் சில பகுதிகளில் வேணால் கனமழை பெய்யலாமே தவிர எல்லா இடங்களிலும் கனமழை பெய்யாது. அதுதான் நம்ம சொல்ல வந்தோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே இனி வரும் நாட்கள்ல இருக்கும். பகல் நேரங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் பகுதியாக மிதமான மழை பெய்யும். எல்லா இடங்களும் நூறு சதவீதம் அப்படியே மாவட்டம் முழுவதும் மழை பெய்யாது. பகுதியாக மிதமான மழை வரைக்கும் இனி வரும் நாட்களில் பதிவாகக்கூடும். அடுத்ததாக இரண்டு மிக முக்கியமான பகுதிகள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். ஏன்னா டெல்டா மாவட்டங்களில் ஏற்கனவே நமக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருந்தபோதே அ நமக்கு டெல்டாவுல வந்து மிதமான மழை மட்டும்தான் பதிவாச்சு. அப்போ இனி வரும் நாட்கள்ல டெல்டா பகுதிகள்ல நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும், பகுதியாக சில இடங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டுமே டெல்டா மாவட்டங்கள்ல பதிவாக போகுது. அநேக நேரங்கள் வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் விட்டு விட்டு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பதிவாகிட்டு போகும். இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் பரவலாக மழை வாய்ப்புகள் டெல்டாவிலுமே எதிர்பாருங்க. அடுத்ததாக தென் மாவட்டங்கள் காலை மற்றும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், குறிப்பிட்ட மூன்று மாவட்டங்கள்ல கனமழை வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் கனமழையும், மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தில் மிதமான மழையுமாக பதிவாகக்கூடும். ஆகவே குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டுமே தென் மாவட்டங்களில் மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. ஏன்னா நம்ம சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியாது. அ அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் தானே, நமக்கு என்ன பெரிதா பெரிதா மழை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதாங்க இல்லை. ஏன்னா ஜூலை மாதங்களிலுமே சரி, பாருங்க கடந்த அ ஒரு வாரமாக ஒரு ஏழு முதல் பத்து நாட்களாக வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு இந்த ஜூலை ஆரம்பத்துல. அப்பவே நம்ம தொடர்ந்து தேதிகள்லாம் சொல்லிட்டே இருந்தோம். இந்தந்த தேதிகள்ல நமக்கு மழை பொழியும் அப்படிங்கிற டேட் அனௌன்ஸ்மென்ட் எல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அதே போலவே கனமழையினுடைய தீவிரமும் ரொம்ப அதிகமாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இனி வரும் நாட்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை கிடைக்கும். அடுத்து வரும் இரண்டு மாதங்களிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் இன்னும் நமக்கு பருவமழை வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவின் கடலோர பகுதிகள் அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அ தென்னிந்திய பகுதிகள் முழுவதுமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதேபோல வட மாநிலங்களிலும் அடுத்தடுத்து வரும் நாட்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து பெரும்பாலான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வட மாநிலங்கள் மற்றும் தென்னிந்திய பகுதிகளில் அநேக இடங்கள்ல மழை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். தமிழகத்திலும் பரவலாக கனமழையும் விட்டு விட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.